AyyanarThunai அடுத்து வரப்போகிற ப்ரொமோ எபிசோடுக்கான கதைக்களத்தை வந்துட்டு பார்க்கலாங்க. இங்கே என்ன நடக்குதுன்னா, அதாவது சேரனையும் தம்பிகளையும் சோழனும் நிலாவும் கன்வின்ஸ் பண்ணி, அதாவது மீண்டும் இந்த ஆவணியில் ஒரு பொண்ணை பார்த்தாங்க இல்லையா, அந்த பொண்ணை வந்துட்டு திருமணம் பண்ணி வைக்க ஏற்பாடு நடக்குதுங்க. இதை வந்துட்டு நிலா வந்துட்டு நடேசன்கிட்டையும் கன்வின்ஸ் பண்ணி பார்க்குறாங்க. இந்த மாதிரிங்க உங்கள் பையனுக்கு திருமணம் ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் பார்த்த புரோக்கர் தான், நம்ம ஆரம்பத்தில் வந்துட்டு ஆவணியில் ஒரு பொண்ணை பார்த்தோம் இல்லையா, அவங்க தான் மீண்டும் வந்துட்டு கூப்பிட்டுருக்காங்க, நாங்கள் போய் பேச போகிறோம். ஆனால் ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறாங்க, அண்ணன் வந்துட்டு தனியாக தான் இருக்கணுமாமா அப்படின்னு. ஏதோ ஒன்றுமா, அவன் போனால் போயிட்டு போகிறாமா, கல்யாணம் பண்ணிட்டு அவன் போட்டோம், அதுக்கப்புறம் சோழன் போட்டோம், பல்லவன் போட்டோம், பாண்டியன் போட்டோம், அதுக்கப்புறம் என்னமோ அவங்க பாட்டுக்கு போனால் நல்லா இருந்தால் சரிம்மா, எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க இவங்கெல்லாம் போனதுக்கப்புறம்? நான் என்ன பண்ணுவேன்னா, நான் வேற கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா அப்படின்னு நக்கல் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் தாங்க இவங்க வந்துட்டு டைரெக்டாக போய் பொண்ணு வீட்டுக்கு போகிறாங்க. அந்த பொண்ணு வந்துட்டு பொண்ணும் அந்த பொண்ணு வீட்டார்களும் சொல்கிறாங்க, பாசிட்டிவாக தான் சொல்கிறாங்க. தம்பி அந்த வீட்டை பற்றி விசாரிச்சாச்சேப்பா, ஏதேதோ பேசுகிறாங்க, ஊருக்காரன் என்ன வேணாலும் பேசுவான், அதெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டு இருந்தால் எதுவுமே பண்ண முடியாது. உங்கள் அண்ணன் வந்துட்டு நல்லவர் தான், என் பொண்ணுக்கு வந்துட்டு பிடிச்சி போச்சு, திருமணம் பண்ணிக்கலாம், உங்கள் வீட்டை தள்ளி ஒரு 10 அடி தள்ளி இருக்கலாமே தவிர உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்க வேணாம். அதாவது என் பொண்ணு அதான் ஆசைப்படுது, 4 ஆம்பளை பசங்க இருக்காங்க, திடீர்னு ஒரு பொண்ணு வந்து அங்கே இருக்கன்னா கூச்சப்படுமா இல்லையா, அதனால வந்துட்டு புரிஞ்சுக்குங்க தம்பி அப்படின்னு நிலாகிட்டையும் சோழன்கிட்டையும் அவங்க அம்மா அப்பா பேச, ஆமாம் அவர் சொல்றது சரிதானே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்து ஓகே சார், அதாவது எங்களுக்கு சம்மதம் தான், எங்கள் அண்ணன் இதில் சம்மதிக்குமா இல்லையான்னு தான் எனக்கு ஒரு மிகப்பெரிய டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்ல பேசிட்டு ஒரு நல்ல செய்தியை சொல்கிறேன்னு சொல்லிட்டு சோழனும் நிலாவும் கிளம்புறாங்க. சரிங்க தம்பி ஒரு நல்ல விஷயமா சொல்லுங்கன்னு அவங்களும் அனுப்ப உடனே வெளியே போகிறாங்க. வீட்டுக்கு போய் தம்பியை கிட்ட இந்த உண்மையை சொல்ல பல்லவனால ஏற்றுக்கிறவே முடியல, அண்ணன் இல்லாமல் நான் இங்கே இருக்கவே முடியாதுன்னு தேமி தேமி அழுக. டேய் விட்றா, எல்லாரும் ஒரு நாள் போய் தாண்டா ஆகணும் தம்பி, குடும்பம்னா அப்படிதான், எல்லாத்தையும் சகஜமாக தாண்டா எடுத்துக்கிறனும், எல்லாரும் எல்லாரும் கூட இருந்துட போறதில்ல அப்படின்னு சொல்லி சோழனும் நிலாவும் மனசை மாத்த அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக கன்வின்ஸ் ஆகுறாங்க. பாண்டியனும் சொல்லிட்டாரு, இங்கே பாரு, கார்த்தியாவுக்கு கல்யாணம் பண்ணுற டேட்குள்ளே நம்ம அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுக்காக எவ்வளோ வேணாலும் நம்ம இழக்க தயார் தான், அண்ணன் நம்ம கூட இருக்க கூட வேணாம், அதான் பக்கத்தில் தானே இருக்காங்க, அண்ணனுக்கு போய் பார்த்துட முடியாதா, சரி ஓகே எல்லாரும் அதுக்கப்புறம் சம்மதம் தெரிவிக்கிறாங்க. ஆனால் நம்ம அண்ணன் சேரனை எப்படி சம்மதிக்க வைக்கிறது அப்படின்னு ஒரு ஐடியா போய்கிட்டு இருக்கு. சரிங்க, அதாவது எது எப்படியோ நம்ம சொல்ல வேணாம், டைரக்டா ஒரு பொண்ணை பார்த்தா மனசை மாறிடுவாரு, அதனால இந்த உண்மையை சொல்லாம அந்த ஆரம்பத்தில் பார்த்த பொண்ணு வந்துட்டு மீண்டும் வந்துட்டு கூப்பிட்டுருக்காங்க, உங்களை ரொம்ப பிடிச்சி போச்சாமா அந்த மாதிரி சொல்லிட்டு நேரடியாக அந்த பொண்ணை போய் பார்க்க சொல்லுவோம், அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன நடக்குதோ அதுக்கப்புறம் முடிவு எடுத்துக்கலான்னு ஐயனார் குடும்பமே வந்துட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க சேரனை தவிர்த்து. அதுக்கப்புறம் நம்ம சேரனும் வந்துட்டு காபி ஷாப் போறாரு, அந்த பொண்ணை பார்க்குறாரு. அந்த பொண்ணு இந்த மாதிரி சொல்லுது, தம்பியை விட்டு நீங்கள் தனியாக வரேன்னு. உடனே பார்த்தீங்கன்னா ஆன் the ஸ்பாட்டே அதோட பேச்சை நிறுத்துங்கன்னு தலைவர் வந்துட்டு வெளியே வராருங்க. சேரன் வந்துட்டு வெளியே வராரு. நீ எனக்கு வேணவே வேணாம், என் தம்பிகள் இல்லாமல் ஒரு பொட்டு கூட நான் வெளியே இருக்க மாட்டேன், அவங்க தான் என்னோட உயிர், நீ வந்துட்டு வெறும் பயிர் தான் சொல்லிட்டு வெளியே வந்துடுறாருங்க. வந்துட்டு என்னென்ன ஆச்சு எதுனே ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது தம்பியை மேலே கோவம் வருது. ஏன்டா என்னை அனுப்ப பேக்கிங் பண்ண முடிவு பண்ணிட்டீங்களா, நீங்கள் இல்லாமல் நான் இருக்க மாட்டேன்டா, நீங்கள் இல்லாமல் நான் வாழ்ந்தேன்னா நான் ஒரு நிமிஷம் கூட உயிரோடு இருக்க மாட்டேன்னு சொன்னோன்னே தம்பிங்க அனைவருமே கண் கலங்குறாங்க. இனிமே இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்தீங்க அப்புறம் உங்கள் அண்ணன் விபரீத முடிவு எடுத்துருவேண்டான்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போறாரு. நடேசன் பார்க்குறாரு, இவனுக்கு இந்த ஜென்மத்தில் கல்யாணம் நடக்க போறதில்ல. இன்னொரு ட்ராக்ல ஆதார் கார்டு எப்படியாவது எடுக்கணும்னு முயற்சி பண்ணி ஒவ்வொரு முயற்சியிலையுமே தோல்வி அடைகிறாங்க என்றே சொல்லாங்க நிலா. இந்த நிலையில கார்ல சோழன் கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்காங்க. நான் ஒரு அகதி மாதிரி தான் இந்த ஊர்ல இருக்கேன், எனக்குன்னு ஒரு அடையாளமே இல்லை, ஒரு அட்ரஸ் இல்லாத ஜென்மமா இருக்கேன், எனக்கே என்னை பார்க்கும்போது எரியுது அப்படின்னு மிகப்பெரிய லெவலில் கவலைப்படுறாங்க. எனக்கு ஆதார கார்டு மட்டும் கிடைச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு என்னோட வாழ்க்கையை நான் தேடி போயிடுவேன், எனக்கான செல்ஃபை வந்துட்டு நான் தேடிக்கிறேன், அதுதான் என்னோட கனவு லட்சியம் அப்படின்னு வந்துட்டு சொல்லி புலம்புறாங்க. சொல்லி மாளாத அளவுக்கு அழுகுறாங்க. இதை பார்த்துட்டு மனசு மாறுறாருங்க சோழன். இனிமே வந்துட்டு அந்த ஆதார கார்டை நம்ம மறைச்சு வைக்கக்கூடாது, ஏன்னா அவர்கிட்ட தான் இருக்கு. ஓகேவா, அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது ஆதார் கார்டு நம்பர் கொடுத்ததே அவர் தாங்க. இப்படி அவரோட பொண்டாட்டி அழுகும்போது, அதாவது இப்போதைக்கு அவர் பொண்டாட்டியை நினைக்கிறாரு, அழுகும்போது இல்லை நிலாவோட வாழ்க்கை அவளோட கனவு தான் முக்கியம், பொண்டாட்டி கனவை நிறைவேற்றுறது தான் ஒரு புருஷனுக்கு அழகுன்னு சொல்லிட்டு மனசு மாறாருங்க. பர்ஸ்ல இருந்து அவரோட ஆதார கார்டை எடுத்து அதாவது நிலா கிட்ட கொடுக்க போறாரு. இந்தாங்க உங்க ஆதார் கார்டு வந்துட்டு நான் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க போறாருங்க. அதுக்கப்புறம் நிலா வந்துட்டு மனசு மாறி சோழனை ஏத்துக்கிருவாங்களா, இல்லை வந்துட்டு அதாவது அவங்களோட பயணத்தை நோக்கி பயணம் பண்ணணுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை பதிவு பண்ணுங்க.